ஏ இங்க பாரு, இதுதான்டா எங்க ஊரு. அப்படிதானே ஒரு மோகன் இந்த பாட்டு?
எந்த பாட்டு?
இதுதான் எங்க ஊருன்னு ஒரு பாட்டு வரும் இல்ல?
நான் கேட்டது
ஆ
லைவ் ஓடுது அப்படிதானே?
மோகன், நம்ம இப்ப இருக்க வேலிமலை அடிவாரத்துல தானே இருக்கோம்,
ஆ இல்லை, நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம் பைக்.
ரோட்ல போயிட்டு இருக்கோம். உண்மையில அது வேலி வேலிமலை அடிவாரம் தானே? அது வேலிமலை தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அடிவாரம் தானே இது இல்லையா?
ஆமாம்.
பாரு, எல்லா இடம் வீடியோ எடுத்து போடுவோம். அப்போ சொந்த ஊரை ஒரு நாள் காட்டுவோமே. சொந்த ஊர்னா நிறைய இடம் இருக்கு. நம்ம கொஞ்சம் இடம் தான் பார்க்க போகிறோம். லைட்டாக அப்படி மொத்தம் வயல் வெள்ளரிக்காயெல்லாம் இருந்த இடம்.
வெள்ளரிக்காய்
இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாழை மீதி எல்லாம் ரப்பர். அப்படி தானே மோகன்?
மொத்தம் ரப்பர் தான். காய்கறி, வெள்ளரிக்காய், பூசணிக்காய், வயல், அப்புறம் வாழை, தென்னந்தோப்பு, கம்மந்தோப்பு,
ம் ஆ ம்
இடையில இருந்த இடம்.
மாடு மேயுது.
மர மரத்தினி கிழங்கு நிறைய கிடக்குங்க.
ஆ
மரத்தினி கிழங்கு
ஆமாம். இந்த இந்த பக்கம் நம்ம நம்ம ஏரியா தான். இந்த பக்கம் எங்கேயோ உள்ள மலை.
வழி மாறிட்டாங்களா?
ம் இதே மாதிரி நிறைய நினைவு சின்னங்கள்லாம் இருக்கு இல்லையா மோகன்?
இது ஒரு அம்பலம், ஒளிவார அம்பலம்.
ம் ம்
ஈஸில் வரும்.
இந்த பாரு, ஆற பாரு. இதுல ஒடுங்கல போகும் இல்லையா மோகன்? இந்த ஆறு
ஆமாம்.
இப்பதான் வேலி மேல ஃபுல்லா தெரியுது பாத்தியா? அழகா இருக்கு.
அங்கே
அந்த மலை உச்சிக்கு போகணும். எத்த முடியுமா அவனால? ஆனா மேல ஒரு கொப்பு மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு மேல போகணும். நடக்குமா?
நடக்க முடியாது, என்ன ஒன்று முயற்சி பண்ணால் முடியும்.
எத்தனை ரெண்டு நாள் ஆகுமா பஜாரு?
அது தெரியாது, ஆனால் முடியும்.
இப்பதான் ரெண்டு மூணு பையன் மாதிரிலாம் அஞ்சாறு பையன் மாதிரி எல்லாம் மலையில ஏறிட்டு இறங்க முடியாம இருந்து சொல்லி தேடி போட மீட்டு நம்மளும் அந்த மாதிரி போய் சிக்கிறோம். அப்புறம்
அப்படியே நான் டவுட் பண்ணி அங்கேயும் ஜாடிட்டாங்க.
ஆ
வழி மாறினா அதில் ஒரு ஜம்ப் அடிச்சா அப்புறம் வீட்டுக்கு வந்து.
மறுபக்கம் திருநெல்வேலியா இருக்குமோ?
இல்லை, மருமகம் மருமகன் குமார கோயில்.
வள்ளியூரா இருக்கு. இதுக்கு மறுபக்கம் குமாரகோவில்.
ஆமாம், அது அது இல்லை குமார கோயில்.
ஓ, அப்படிதான் வரேன் இல்லையா?
ஆமாம், குமார கோயில் வெளியே மேலே முருகன் இந்த பக்கம். அந்த வள்ளி வள்ளி சொன்னா எல்லாம் அந்த பக்கம் மருமகன்.
இல்லை அடிச்சுட்டு செங்கல் சூளை பாருங்கள். எங்கள் பகுதியில் செங்கல் சூளை.
இதெல்லாம் வயலா, மொத்தம் வயலா இருந்த இடம். அந்த தண்ணி தான் நமக்கு எல்லா இடமும் வாரதுக்கு தான். மொத்த ரப்பரும்.
ரெண்டு காலம் திரும்ப மறுபடியும் மாறும்.
செங்கல் சூளை ரெண்டு மூணு செங்கல் சூளை வந்திருக்கோம் முதல்ல இல்லாம இல்லையா ஒண்ணுமே.
ஆ அதான் இல்லை, ரெண்டும் ஒரே அளவு தான்.
ஆ இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க முழுசா பார்ப்பாங்க வீடியோ இல்லையா? இல்லாத்தாள் பார்த்துட்டு அப்படியே தட்டிட்டு போய் என்னடா இது சும்மா ஆறு இடம் காட்டிட்டு காட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.